என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அப்பாவோட ஆசீர்வாதத்தோட ஒவ்வொரு நாளும் நம்மளுடைய துவாரகமாயி ஆலயத்தில் மிக சிறப்பான கூட்டு பிரார்த்தனை நடைபெற்று கொண்டிருக்கிறது. உங்களுடைய பிரார்த்தனைகளை அனுப்பி வைங்க சார். ஒரு சாய் சகோதரர் எனக்கு ஃபோன் பண்ணி ஒரு சின்ன டவுட்டை கேட்டார். இந்த டவுட் எல்லாருக்கும் இருக்கும், நீங்களும் அந்த டவுட் இருந்தால் கிளியர் பண்ணிங்க. சாயண்ணா, காலையில் எழுந்த உடனே நான் எதை பார்க்கணும், எதை பார்க்கக்கூடாது? காலையில் தூங்கி எழுந்த உடனே நான் எதை பார்க்கணும், எதை பார்க்கக்கூடாது, எதை பார்த்தா நல்லது, எதை பார்க்கலன்னா நான் எதை பார்க்கக்கூடாதுன்னு தெளிவாக சொல்லுங்கள் சார், எனக்கு ஒரே குழப்பமாக இருக்குன்னு. இது ஒரு நல்ல கேள்வி தான் சாய்ராம். ஏன்னா காலையில் தூங்கி எழுந்த உடனே நாம் என்ன பண்ணுவோன்னா நேராக பாத்ரூம் போவோம். இது எல்லாரும் பண்ணுறது. ஏன்னா முகம் கை காலை கழுவணும். ஆனால் உண்மையிலே பெரிய தவறு. ஏன்னா நம்ம தூங்கி எழுந்தோடனே பாத்ரூம் முகத்தில் தான் முழிக்கிறோம். அது மிகப்பெரிய தவறு. பெண்களாக இருந்தாங்கன்னா என்ன பண்ணுவாங்க, நேராக தொடப்பம் எடுத்து பெருக்கிறதுக்கு போவாங்க. அதுவும் ரொம்ப பெரிய தவறு. இல்லைன்னா அழுகு பாத்திரம் நைட்டே போட்டு வச்சுருந்தாங்கன்னா அதை கழுவுறதுக்கு போவாங்க. இந்த அழுகு பாத்திரத்தை போய் முதல்ல அவங்க பார்ப்பாங்க. அதுவும் பெரிய தவறு. ஆண்களாக இருந்தால் பெரிய தவறு பண்ணுவாங்கன்னா தூங்கின உடனே எழுந்த உடனே ஃபோன் எடுத்துப்பாங்க, ஃபோன் எடுத்து பார்ப்பாங்க. அது மிகப்பெரிய தவறு. ஃபோன் எடுத்து பார்க்கறது மிகப்பெரிய தவறு. அதேமாதிரி எழுந்த உடனே நம்ம முகத்துக்கு நேராக அந்த திருஷ்டி கழிக்கிற பொம்மைங்க ஏதாவது இருக்கக்கூடாது, நம்ம ஜன்னலை திறந்து பார்க்குற மாதிரி. அப்புறம் எரியிற நெருப்பை பார்க்கக்கூடாது, திகி திகின்னு எரியிற நெருப்பை பார்க்கக்கூடாது. விளக்கில் எரியிற தீபத்தை பார்க்கலாம், ஆனால் திகி திகின்னு எரியிற நெருப்பை பார்க்கக்கூடாது. அதுமாரி சாமிகள்லேயே அந்த ஆக்ரோஷமாக இருக்கிற சாமிகளை பார்க்கக்கூடாது காலையில் எழுந்த உடனே. கண்டிப்பாக இதெல்லாம் பார்க்கறத தவிர்க்கணும். சாயனா என்ன, காலையில் எழுந்தால் எல்லாம் பாத்ரூம் தானே போவாங்க, நீங்கள் என்ன அதுதானே பண்ண முடியும்னா, நம்ம பண்ணுற பெரிய தப்பு இல்லை, அதுவும் ஒன்று தான். காலையில் எழுந்த உடனே முதல்ல நல்லா கைகளை தேய்ச்சி முகத்தை தொடச்சிங்க. இப்படி தேய்க்கும் போது நம்ம உடம்புல ஒரு உற்சாகம் வரும். நீங்கள் தேய்ச்சி பாருங்க. தேய்ச்சி நம்ம முகத்தை தொடச்சிட்டு நான் என்ன பண்ணுவேன்னா, பக்கத்தில் எப்பயுமே சாய் சச்சிதை இருக்கும், அதை எடுத்து முதல்ல அதை தான் பார்ப்பேன். அந்த அட்டையில் ஒரு பாபா படம் இருக்கும், அதை தான் நான் முதல்ல பார்த்துட்டு பக்கம் பிரித்து ஒரு 2-3 லைன் படிப்பேன், அவ்வளோதான். ஒரு அத்தியாயம் ஃபுல்லாலாம் படிக்க மாட்டேன். ஒரு லைன் அதில் எதை என்னை திருப்பினோன்னே எது வருதோ அது மேலே இருக்கிற முதல்ல ஒரு பக்கத்தை, ஒரு பக்கம்னா ஒரு பேராகிராஃப் படிச்சுட்டு மூடி வச்சு தான் அதுக்கப்புறம் தான் பாத்ரூம் போகிறது, மற்ற காலை கடன் செய்யறதுக்காக போகிறது. நீங்கள் என்ன பண்ணலான்னா, நம்ம எழுந்த உடனே முதல்ல நம்ம பார்க்குறது ஒரு நல்ல செய்தியை நம்ம தெரிஞ்சுக்கணும். நான் இதுக்கு முன்னாடிலாம் என்ன பண்ணுவேன், ஒரு சின்ன சார்ட் மாதிரி அட்டையில் ஒட்டிட்டு, இந்த நாள் இனிய நாளாக உனக்கு நான் அமைத்து தருவேன் அப்படின்னு சொல்லி பாபான்னு கீழே எழுதிப்பேன். எழுதி போர்டில் எப்பயும் மாட்டியிருப்பேன். இல்லைன்னா இது இந்த வார்த்தையை அடிக்கடி மாற்றுவேன் நான். உன் வாழ்க்கையில் எப்போதும் சந்தோஷம் நிலவும், அப்படின்னு ஒவ்வொரு வாரத்துக்கு ஒவ்வொரு வார்த்தைக்கு அந்த போர்டை மாற்றிக்கினே இருப்பேன். போர்டில் ஒயிட் பேப்பர் வச்சு அழகாக நான் ஸ்கெட்சில் பெருசாக எழுதி நான் தூங்கி எழுந்தோடனே எதிர்க்க பார்க்குற மாதிரி இருக்கும். நீங்கள் அதை பண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க உண்மையிலே. நம்மளுடைய அந்த வசனங்கள், ஏதாவது ஒரு நல்ல வசனம், எப்போதும் வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருப்பாய் அப்படின்னு சொல்லி கடவுள் வாழ்த்துற மாதிரி உங்களுக்கு பிடிச்ச கடவுள் பேர், நான் எனக்கு பிடிச்ச கடவுள் கீழே பாபான்னு சாய்பாபான்னு எழுதிப்பேன். படம் ஓட்ட வேணால் சாய்பாபா சொல்கிற மாதிரி, பாபா சொல்கிற மாதிரி உன் வாழ்க்கையில் சந்தோஷம் எப்போதும் நிறைஞ்சிருக்கும் அப்படின்னு எழுதி வச்சுருப்பேன். கண்ணில் எழுந்தவொடனே க்ளீனாக தெரியும். க்ரீன் கலர், கருப்பில் எழுதாதீங்க தயவு செஞ்சு. அது மாதிரி எழுதுகிற மாதிரி சின்ன ஒரு பேப்பர், ஒரு A4 சைஸில் அழகாக எழுதி உங்கள் நீங்கள் தூங்கி எழுந்தால் பார்க்குற மாதிரி செவுத்துல ஒட்டி வைக்கலாம், இல்லை பீரோவில் ஒட்டி வைக்கலாம். எழுந்தோடனே முதல்ல அதை பார்க்கணும். நல்ல விஷயங்கள். நான் எழுந்தவுடனே நம்ம ஃபோன் எடுக்காமல் பக்கத்தில் ஏதாவது இந்த நான் புத்தகம் வச்சுருக்கேன், அந்த மாதிரி தெய்வீக புத்தகம் ஏதாவது இருந்தால் அதோட முகப்பில் ஏதாவது கடவுள் இருந்தால் அந்த கடவுளை பார்க்கலாம். இல்லை ஏதாவது ஒரு மந்திரத்தை சொல்லிட்டு எழுந்துக்கலாம். நம்மளுடைய வாழ்க்கை சந்தோஷமாக துவங்க போகிறோம். ஏன்னா தூங்கி எழுந்துக்கிறது வந்து இந்த அதாவது நாம் இறந்துட்டு எழுந்துக்கிற மாதிரி தான். ஒவ்வொரு நாளும் நாம் ஒரு நாள் படுக்கிறோன்னா அடுத்த நாள் இருப்போமா தெரியாதுல்ல. இப்போ புது வாழ்க்கையை நம்ம தொடங்க போகிறோம். இன்றைக்கி நம்ம புது வாழ்க்கையை தொடங்க போகிறோம் முழிக்கும் போது. அப்போ தொடங்கும் போதே நம்ம வாழ்க்கை, நான் இன்னைக்கு ஃபுல்லாக சந்தோஷமாக இருப்பாய், இன்று முழுவதும் உனக்கு சந்தோஷம் இல்லைன்னு சொல்லி அந்த வார்த்தையை படிச்சிங்கன்னா போதும், ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. அதை பார்த்தோன்னு ஒரு சந்தோஷம், அப்பா இன்னைக்கு ஃபுல்லாக நம்ம சந்தோஷமாக இருப்போம், கடவுள் சொல்லிட்டார். அடுத்த வாரம் இன்றி உன்னால் ஏதாவது யாருக்காவது உதவி செய்வாய், அதற்கான வாய்ப்புகளை நான் ஏற்படுத்தி தருவேன் அப்படின்னு வர சொன்னோம். அப்போ நாம் யாருக்கும் உதவி செய்ய போகிறோம். ஒரே வசனத்தையே இருக்கக்கூடாது. 2 வாரத்துக்கு ஒரு முறை அந்த வசனத்தை மாற்றுங்க. நீங்கள் தூங்கி எழுந்த உடனே அதை நீங்கள் பார்க்க ஆரம்பிச்சிங்கன்னா போதும். இப்படி நீங்கள் தொடர்ந்து நல்ல நல்ல வார்த்தைகளை எழுதி வச்சு நீங்கள் அதை தொடர்ந்து பார்க்கணும். தூங்கி எழுந்தோடனே முதல் அந்த நல்ல வார்த்தைகளை பாருங்கள். கடவுள் நமக்கு சொல்கிற வார்த்தைகளாக இருக்கும். அது நாம தான் எழுதி வைக்கிறோம், ஆனால் அதை நாம் எழுதி வைக்கல, கடவுள் நம்மளை எழுதி வச்சிருக்க சொல்கிறார். இப்படி பண்ணி பாருங்களேன், உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றமே இருக்கும். உண்மையிலே சொல்கிறேன், நாம எழுந்தோடனே பாத்ரூம் ஓடுறதும், தொடப்பயத்துக்கு பெருக்கிறதும், அழுக்கு பாத்திரத்தை சில பேருங்க துணியை தூக்கி ஓடுவாங்க, அழுக்கு துணி ஐயோ துவைக்கணுமே, இதுக்கெல்லாமே நேரம் இருக்குது. ஆனால் காலையில் நாம் முழிக்கும் போது நம்ம ஒரு நல்ல ஒரு வார்த்தைகளை கேட்கணும், கடவுள் சொல்கிற வார்த்தைகளை கேட்கணும். இதை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வாழ்க்கையில் சந்தோஷமாக இருப்பீங்க. காலையில் எழுந்தோடனே இதை செஞ்சு பார்த்துட்டு ஒரு நல்ல பலன் அடைஞ்சிருப்பீங்க. நான் அதை பலன் அடைஞ்சிருக்கிறேன். அதனால தான் திரும்பவும் சொல்கிறேன், இப்படி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள் சாய்ராம். அதே மாதிரி உங்களுக்கு கொடான கொடி நன்றிகள். நம்ம துவாரகமாயில அப்பா துணி வைக்கிறதுக்கு பீரோ இல்லாமல் கஷ்டப்பட்டோம். சாய் பக்தர் வாங்கி கொடுத்துறாரு. ரொம்ப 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 சந்தோஷம். அந்த வீடியோவை பாருங்கள். அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகள். ஓம் சாய்ராம். சாய்ராம். இதுதான் நம்ம வாங்கின ரெண்டாவது பீரோ. பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. முன்னாடி அந்த ட்ரெஸ்ஸு எல்லாம் கீழே அந்த அட்டைப்பட்டியில் வச்சு இருந்ததுனால அதை ஒழுங்காக மெயின்டைன் பண்ண முடியல. அப்பாவோட கிரீடம் எல்லாமே நமக்கு ஒரு மாதிரியாக இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக அடுக்கி வச்சுட்டு பார்க்கறதுக்கே அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. அப்பாவோட ட்ரெஸ் எப்பயும் பாதுகாப்பாக தானே இருக்கணும். அதில் சின்ன சின்ன ட்ரெஸ்ஸாக இருந்தது எல்லாத்தையும் மற்றவங்களுக்கு எடுத்து கொடுத்துட்டு இப்போ நாம் போட்டு இருக்கிற ட்ரெஸ்ஸை மட்டும்தான் அதில் அடுக்கி வச்சுருக்கிறோம். ஏன்னா எல்லா ட்ரெஸ்ஸையும் அதில் அடுக்க முடியாது. வந்தவங்களுக்கு எல்லாருக்கும் கொடுத்தாச்சிங்க. சில பேர் வந்து கேட்டாங்க, அவங்களுக்கு கொடுத்துட்டோம். அப்பா மேலே போட்ட ட்ரெஸ்ஸு வாங்கிட்டு போகிறது அவ்வளோ புண்ணியம். பாருங்கள் எவ்வளோ அழகாக அடுக்கி வச்சுருக்கிறோம். ஏற்கனவே இருந்த ட்ரெஸ்ஸில் இவ்வளோ அழகாக அடுக்கி வச்சுருந்தேன். ரெண்டு ரெண்டு பீரோ வந்ததுனால அவ்வளோ ட்ரெஸ் இருக்குது அப்பாவுக்கு இப்போ. ஏன்னா நம்ம ஷீரடிக்கு போகும்போது அங்கே புதுசு புதுசாக ட்ரெஸ் வாங்கிடுறோம். பார்க்கறதுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகள் சாய்ராம். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். இதுக்கு உதவி செஞ்ச சாய் பக்தருக்கு கோடான கோடி நன்றி. ஓம் சாய்ராம்.